அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். எவ்வளவு வழிபாடு செஞ்சும் உங்களுக்கு பலன் கிடைக்கலையா? இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. அடகு வைத்த நகையை மீட்க முடியலையா? கொடுத்த பணம் திரும்பி வரலையா? நான் செய்து பலன் கண்ட ஒரு வெற்றிகரமான ஒரு எளிமையான maha periyava சொன்ன ஒரு சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் அப்படிங்கிற ஒரு புது சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல மனிதனுக்கு ஆறுதல் என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கு. அதுல ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளையும் தன்னம்பிக்கை தரக்கூடிய வரிகளையும் மட்டுமே பதிவு செய்ய இருக்கிறேன். ஒரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் அப்ப அந்த சேனலை பாருங்க. கண்டிப்பா உங்க மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். உங்களுடைய வழிபாட்டுக்கு பலன் கிடைக்கணுமா? உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, இல்லைன்னா அமாவாசை, இந்த ஒரு பொருளை வாங்கி உங்க குலதெய்வ கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க அதை வாங்கி உங்க வீட்டுல வச்சிருங்க. நீங்க எப்ப போறீங்களோ அப்ப கொண்டு போய் கொடுத்துருங்க. குலதெய்வத்துக்குன்னு எடுத்து அந்த பொருளை வாங்கி வச்சுட்டு நீங்க கோயிலுக்கு போகும்போது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா நடக்கும். நீங்க ஏமாந்த பணம் உங்களை தேடி வரும். நீங்க அடகு வைத்த நகையை நிச்சயமாக மீட்க முடியும். ரொம்ப ரொம்ப எளிதாக உங்க ஊர்ல எல்லா கடைகளையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். உங்களால எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி வாங்க முடியுமோ அவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி வாங்கிக்கோங்க. சின்ன அளவுல வாங்கினாலும் சரி, பெரிய அளவுல வாங்கினாலும் சரி. மணி, கோவிலுக்கு பெல் அடிப்பாங்க இல்லையா, மணி, அந்த சத்தமிடும் மணியை வந்து வாங்கி கொடுக்கணும். அது சின்னதாகவும் இருக்கலாம், பெரிய அளவுலையும் இருக்கலாம். உங்க வசதிக்கு தகுந்தாற் போல உங்க குலதெய்வ கோயிலுக்கு மணி வாங்கி கொடுக்குறேன்னு வேண்டிக்கோங்க. நீங்க ஏமாந்த பணம் திருப்பி வரும். இது போன்ற எண்ணற்ற சூட்சம பரிகாரங்களை நடமாடும் தெய்வமாக நின்று நமக்கு maha periyava சொல்லிட்டு போயிருக்கார். அது மட்டும் அல்லாது நம்ம சேனல்ல தாந்திரீக ஜோதிட பரிகாரங்களையும் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஜெபமணி மாலைகள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எனக்கு பலனளித்த ஒரு அற்புதமான பரிகாரம். நான் கொடுத்த பணம் மறுநாளே என் கைகளுக்கு வந்து சேர்ந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.